நமக்கு யார ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்ட உடனே என்ன சொல்லுவோம்? எனக்கு எங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும், எங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும், என் கூட பிறந்தவங்களை பிடிக்கும், என் ஃபேமிலியில இருக்க யாரையாவது பிடிக்கும், ரிலேட்டிவை பிடிக்கும். அதெல்லாம் இல்ல அப்படின்னா என் ஃப்ரெண்டை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இவங்களெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம்? ஏன்னா இவங்கெல்லாம் நமக்காகவே வாழ்றாங்க. நம்ம அம்மாவா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், கூட பிறந்தவங்க நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, நம்மளை கன்சர்ன் பண்ணுவாங்க, நமக்கு பிடிச்சது பிடிக்காதது இதெல்லாம் பார்த்து பார்த்து செய்வாங்க. இதனால இவங்கள நமக்கு ரொம்ப பிடிக்கும். இததான் சைக்காலஜில அட்டாச்மெண்ட் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் கூட ஏதாவது ஒரு தேவையினால கனெக்ட் ஆயிட்டே தான் இருக்கான். நம்ம எல்லா மனிதர்களும் ஒரு சப்போர்ட்டிவ் நேச்சர்ல தான் இருக்கோம். நமக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படும். நமக்கு ஏற்படக்கூடிய தேவைகளை இன்னொரு மனிதன் மூலமா பூர்த்தி செய்யும் போது நமக்கு அந்த அட்டாச்மெண்ட் உண்டாகுது. நம்மளுடைய தாயை எடுத்துக்கலாம், நமக்காகவே வாழ்வாங்க, நமக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்வாங்க, நம்ம எப்படியாவது முன்னேறணும் அப்படின்றதுக்காக நிறைய முயற்சி செய்வாங்க. அப்படி இருக்கறனாலதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னோட தாயே ரொம்ப பிடிக்குது. அப்போ நமக்காக யாராவது ஒருத்தவங்க ஒரு ஹெல்ப் பண்ணாலோ இல்ல நிறைய கன்சர்ன் பண்ணாலோ நமக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிடும். அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தவங்க விலை மதிப்பில்லாத ஒரு கிஃப்ட நமக்கு பண்ணாங்க அப்படின்னா எந்த அளவு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? டை ஹார்ட் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்காக என்ன வேணா செய்வோம், என் உயிரை கூட கொடுப்பேன் அப்படின்னு சொல்ற அளவு அவங்கள ரொம்ப பிடிச்சிரும். அதுவும் அந்த விலை மதிப்பில்லாத பொருளை ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கி அதை நமக்கு கொடுத்தாங்க அப்படின்னா இன்னும் எந்த அளவு நமக்கு கனெக்ஷன் உண்டாகும், எந்த அளவு நம்ம அவங்கள வேல்யூ பண்ணுவோம், நமக்கு எந்த அளவு அவங்கள பிடிக்க ஆரம்பிக்கும். அப்போ நமக்காகவே வாழ்ந்து நமக்காகவே கஷ்டப்பட்டு உலகத்திலே விலை மதிப்பில்லாத ஒரு பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்த நம்மளுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நம்ம எந்த அளவு நேசிக்கணும். என்ன அது உலகத்திலே விலை மதிப்பில்லாத ஒரு பொக்கிஷம்? இந்த உலகத்துல எத்தனை கோடி கொடுத்தாலும் சரி, எவ்வளவு சொத்து கொடுத்தாலும் சரி, எவ்வளவு நகை கொடுத்தாலும் சரி, இந்த உலகத்துல எவ்வளவு அழகா இருந்தாலும் எவ்வளவு வீரனா இருந்தாலும் இந்த உலகத்துல போற்றக்கூடிய எல்லா செல்வங்களும் அழிஞ்சு போறதுதான். இது நமக்கே தெரியும். எல்லாமே அழிஞ்சு போயிரும், வீணா போகக்கூடியதுதான். அப்போ வீணாகாத நிலையான பொக்கிஷம் எது அப்படின்னா இந்த இஸ்லாம் தான். ஏன்னா இந்த இஸ்லாம் தான் நம்மளை சொர்க்கத்துக்கு லீட் பண்ணி எடுத்துட்டு போகுது. நமக்கு சொர்க்கம் தான் நிரந்தரமானது. அந்த சொர்க்கத்துல நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும். யோசிச்சு பாருங்க, நம்ம கேக்குறதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா அதை விட பெரிய செல்வம் எது? அப்படி நிரந்தரமா வாழக்கூடிய அந்த சொர்க்கம். இந்த இஸ்லாம் தான் நரகத்துல இருந்து நம்மளை பாதுகாக்கும். நரகத்துல இருந்து பாதுகாத்துட்டாலே போதும், அதுவே ஒரு பெரிய பிளஸிங் தான். அப்படிப்பட்ட இஸ்லாமை நமக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு கொடுத்த ஒரு தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவங்களை பத்தி அல்லாஹ் சொல்லும் போதே சொல்றான், ஃபலா தத்ஹப் நஃப்ஸக அலைஹிம் ஹஸராத் இன்னல்லாஹ அலீமுன் பிமா யஸ்னஊன். உங்களுக்காக உயிர் போற அளவு நீங்க கஷ்டப்படாதீங்க, அவங்களுடைய செயல்களை அல்லாஹ் பாக்குறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். தன்னோட உயிர் போற அளவுக்கு இந்த மக்களுக்காக, இந்த மக்கள் எல்லாரும் நேர் வழி அடைஞ்சிடணும், சொர்க்கத்துக்கு போயிடணும், நரகத்துக்கு யாரும் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக எந்த அளவு அவங்க பாடுபட்டாங்க. அல்லாஹ்வே அவங்கள சொல்றான், நீங்க உயிர் போற அளவுக்கு எல்லாம் கஷ்டப்படாதீங்க, உங்களுடைய வேலையை அவங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யறது மட்டும்தான் அப்படின்னா அல்லாஹ்வே அவங்களை தடுக்கிற அளவுக்கு இந்த மக்களுக்காக அவங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதர், உன்னத மனிதர். அவங்க ஒரு மனுஷங்க தான். அந்த மனுஷன் நாற்பது வயசு வரையும் பொய்யே சொன்னதே இல்லையா. இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்ப்போமா, நமக்கு இஸ்லாம் கிடைச்சிருச்சு, நல்லதுதான் செய்யணும், செய்யல அப்படின்னா நமக்கு தண்டனை இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சு கூட நம்ம பொய் சொல்லாம இருக்கோமா? நம்ம தவறான வழியில போகாம இருக்கோமா? ஆனா அதெல்லாம் இல்லாத நிலைமையில கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்தாங்க? பொய்யே சொல்லாதவர்களாக இருந்தாங்க. அந்த மக்கள் அவங்களுக்கு பட்டம் கொடுத்திருந்தாங்க, பொய் சொல்லாதவங்க அப்படின்னு. அவ்வளோ நல்ல மனிதர். அந்த ஜாஹிலியா காலத்து அரபியர்களுடைய வழக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிடிக்காது. அவங்க நிறைய மது அருந்துவாங்க, பெண்களை தரக்குறைவா நடத்துவாங்க, அடிமைத்தனம் அதிகமா இருந்தது. இதனால என்ன செய்வாங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹீரா குகைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாங்க. அங்க தங்கி அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தாங்க. அப்போ ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு காட்சி அளிச்சாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, யார் கண்ணுக்கும் தெரியாத ஒரு வினோதமான ஒரு தோற்றத்துல இருக்க ஒருத்தவங்க நமக்கு காட்சி அளிச்சாங்க அப்படின்னா நம்ம எந்த அளவு பயந்து போயிடுவோம். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சினிமாலாம் எடுத்துக்கலாம், அதுல பேய் வர்ற மாதிரி காட்சிகளை காட்டுறாங்க, ஏஞ்சல் வர்ற மாதிரி காட்டுறாங்க அப்படின்னா அந்த காட்சி நமக்கு எவ்வளவு பயத்தை ஏற்படுத்தும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிமையா இருக்க நேரத்துல ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் மலக்களுடைய தலைவர் காட்சி அளிக்கிறாங்க. அவங்களுக்கு எவ்வளவு பெரிய இறக்கைகள் இருக்கும், அவங்களோட உடல் அமைப்பு எவ்வளவு பெருசா இருக்கும். இதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்து போயிடுறாங்க. அப்படி பயந்து போனோடனே அவங்க கிட்ட வராங்க. கிட்ட வர வர நமக்கு எவ்வளவு பயம் அதிகமாகும் யோசிச்சு பாருங்க. அப்படி கிட்ட வந்து அவங்கள கட்டி அணைக்கிறாங்க. அப்படி கட்டி அணைக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப அதிகமா பயமாயிருது. அப்படி கட்டி அணைச்சது மட்டும் இல்லாம அவங்க அவங்க கூட பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? இக்ரா, படிங்கன்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மானா பிகார், எனக்கு படிக்க தெரியாதே அப்படின்னு சொல்றாங்க. திரும்பவும் இக்ரஹ்ன்னு சொல்றாங்க, மானா பிகார், எனக்கு படிக்க தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மூணாவது முறையாதான் இக்ரஹ் பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக் அப்படின்னு அஞ்சு வசனங்களை ஓதி காட்டுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேட்டுறாங்க. இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போயிடுறாங்க. இவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. யாரோ ஒருத்தர், யார் கண்ணுக்கும் தெரியாத ஒருத்தவங்க ரெக்கையோட வந்திருக்காங்க. அவங்க நமக்கு ஒரு அஞ்சு வசனத்தை சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா நமக்கு அதை சொல்லவும் தெரியாது. அந்த நிலைமையில நம்ம இருந்தோம்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்துல தன்னோட வீட்டுக்கு வராங்க. ஹதிஜா நாயகம் அங்க இருக்காங்க. ஹதிஜா ரலியல்லாஹு அவங்கள பார்த்த உடனே முசம்மிலூனி முசம்மிலூனி, எனக்கு போர்த்தி விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஹதிஜா ரலியல்லாஹு வேகமா அவங்களுக்கு போர்த்துறாங்க. போர்த்தின உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, அல்லாஹ் என்னை கைவிட்டுட்டானா? அல்லாஹ்னா அரபில கடவுள், சோ இறைவன் என்னை கைவிட்டுட்டானா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப ஹதிஜா நாயகம் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. இதுல இருந்து நம்ம படிப்பினே கத்துக்கணும். இப்ப இருக்கக்கூடிய பெண்கள் எந்த மனைவியாவது தன்னோட கணவன் கிட்ட நீங்க ரொம்ப நல்லவங்க, நிறைய நன்மையான காரியங்கள் செய்றீங்க, எவ்வளவு நல்லவங்களா நீங்க இருக்கீங்க, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றீங்க அப்படின்னு யாராவது அப்ரிஷியேட் பண்றோமா? இன்னும் நிறைய ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்கு மோட்டிவேட் பண்றோமா? அதுவும் ஹஸ்பண்ட் ஒரு டவுனான நிலையில ரொம்ப கஷ்டமா இருக்கும்போது அவர்கிட்ட உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது, நீங்க எல்லாருக்கும் நன்மையை தான் நினைக்கிறீங்க, நீங்க நன்மையை செய்றீங்க அப்படின்னு நம்ம சொல்றோமா? அப்ரிசியேஷனும் சப்போர்ட்டும் தான் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்கான அடையாளம். ஹதிஜா நாயகம் இதை செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கஷ்டமான நிலையில இருக்கும்போது ஹதிஜா நாயகம் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க எல்லாருக்கும் உதவி செய்றீங்க, ஏழைங்களுக்கு உதவுறீங்க, சொந்த காலில் நிக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்க, உறவினர்களை சேர்த்து வாழ்றீங்க, சத்திய சோதனைக்குள்ளானாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்க, எல்லாருக்கும் நன்மை நினைக்கிறீங்க, உங்களை எப்பவுமே அல்லாஹ் இழிவுபடுத்த மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு வார்த்தைகளை கணவன் கிட்ட எந்த மனைவியாவது சொல்றாங்களா?
இந்த ஒரு படிப்பினையை இங்க இருந்து நம்ம எடுத்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஒரு மனைவி தன்னோட கணவனுக்கு சப்போர்ட் பண்ணணும், அப்ரிஷியேட் பண்ணணும். அவங்க டவுன் ஆன நேரத்துல இவங்க அவங்களுக்கு ஆறுதலா இருக்கணும். இததான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருது. ஹதிஜா நாயகம் இததான் செஞ்சாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு கணவன் மனைவி கிட்ட வந்து இந்த மாதிரி நான் ஒரு அதிசயத்தை பார்த்தேன் அப்படின்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. அதுவும் குறிப்பா இன்னைக்கு இருக்க பெண்கள் கணவன் என்ன சொன்னாலும் கேட்க கூடாது அப்படின்ற நிலையில இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நம்புவாங்க? ஆனா ஹதிஜா நாயகம் சொன்ன உடனே அது நம்ப முடியாத விஷயமா இருந்தா கூட அவங்க அப்படியே நம்புனாங்க, அக்செப்ட் பண்ணாங்க. இதுவும் நமக்கான படிநிலை. கணவன் ஒரு விஷயத்த சொன்னாங்க அப்படின்னா அதை கேட்டாங்க. அதனாலதான் ஹதிஜா நாயகம் முதல் முதல்ல இஸ்லாத்தை ஏற்ற பெண்கள்ல ஒருத்தவங்களா இருந்தாங்க. இஸ்லாம் அதிக அதிகமா வளர ஹதிஜா நாயகத்துடைய பங்கும் அங்க இருந்தது. அதுக்கப்புறம் ஹதிஜா ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, தன்னுடைய தந்தையோட சகோதரர் மகன் அவங்க கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அவங்க யூதர்களுடைய வேதங்களையும் கிறிஸ்தவர்களுடைய வேதங்களையும் படிச்சிருந்தாங்க. அவங்க கண்ணு தெரியாத ஒரு முதியவர், அவங்க கிட்ட கூட்டு போறாங்க. வரக்கா பின் நௌஃபல் அவங்க கிட்ட கூட்டி போயிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. அவங்க அவங்க சொல்றாங்க, மூசாவுக்கு எந்த வானவர் வந்தாரோ அவங்களுக்கு தான் உங்களுக்கும் வந்திருக்காங்க. உங்களை தூதரா அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கான், உங்களை ஊரை விட்டு விரட்டுவாங்க. அப்படி விரட்டும் போது நான் வாலிபனா இருந்தா என்னால ஹெல்ப் பண்ண முடிஞ்சா கண்டிப்பா உங்க கூட இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு ஆச்சரியமா இருக்கு. அவ முஹ்ரிஜியஹும், என்னையா ஊரை விட்டு விரட்டுவாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க. தன்னை சுற்றி இருக்க மக்கள் எல்லாரும் தன்னை உண்மையாளர்னு சொல்றாங்க, எல்லாரும் ஹெல்ப் பண்றாங்க, எல்லாரும் அன்பா பாசமா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஏன் ஊரை விட்டு விரட்டணும் அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ ஆமா, எல்லா தூதரையும் அந்த ஊரை விட்டு அவங்க விரட்டுவாங்க, மனிதர்கள் அவங்கள விரட்டுவாங்க. ஆனா அல்லாஹ் அவங்களுக்கு உதவி செய்வான், அவங்கள தூதரா செய்தியை உலகம் முழுக்க பரப்புவான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை கேட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஹதிஜா நாயகமும் வந்துடுறாங்க வீட்டுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இறை செய்தி வரல. அதுக்கப்புறம் ரெண்டாவது முறையாகவும் வருது. ரெண்டாவது முறையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் காட்சி அளிக்கிறாங்க. வானத்துக்கும் பூமிக்கும் காட்சி அளிச்சாங்க. திரும்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பயம் வந்துருது, வீடு ஓடி வந்துடுறாங்க. முஸம்மிலூனி, எனக்கு போத்தி விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய வசனங்கள் வருது. யா ஐயுஹல் முதத்திர், போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே அப்படின்னு வசனங்கள் வருது. சோ அந்த அஞ்சு வசனங்கள் வருது. இந்த மாதிரி ஒவ்வொரு இறை வசனமா வந்துட்டே இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறை வசனம் வரும்போது எனக்கு ரொம்ப கடினமான நிலையா இருக்கும். அது ஒரு பெரிய மணி ஓசை கேட்கிற மாதிரி இருக்கும். யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய பெல்லோடைய சத்தம் நம்ம கேக்குது அப்படின்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அப்படி கேட்கக்கூடிய ஒரு நிலை தான் எனக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இறை செய்தி வந்ததே இவ்வளவு கஷ்டத்தை மீறி அவங்களுக்கு வந்திருக்கு. இதுக்கப்புறம் ஈஸியா இஸ்லாம் பரவிடுச்சா? இல்ல, அவங்க எல்லார்கிட்டையும் பரப்ப ஆரம்பிச்சாங்க. அவங்க எல்லார்கிட்டையும் இஸ்லாத்தை எடுத்துரைக்க ஆரம்பிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டுனாங்க, வெறுத்தாங்க, ஊரை விட்டு துரத்துனாங்க, எவ்வளோ கஷ்டங்கள் பட்டாங்க, போர் புரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் இந்த இஸ்லாம் உலகம் முழுக்க பரவச்சு. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ பாடுபட்டிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இஸ்லாத்தை நமக்கு கொடுத்திருக்காங்க. ஆனா நமக்கு இந்த இஸ்லாம் ரொம்ப ஈஸியா கிடைச்சிட்டனால அதோட அருமை நமக்கு தெரியல. முஸ்லீமா நான் பேர் வச்சிருக்கேன் அவ்வளவுதான், அல்லாஹ் இறைவன், மத்ததெல்லாம் எனக்கு தெரியாது. முகமதா அவரு தூதர்னு சொல்லுவோம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது தவிர வேற எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில நம்ம இருக்கோம். அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். நம்மளுடைய தூதரும் சஹாபாக்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மார்க்கத்தை நமக்கு கொடுத்திருக்காங்க. அப்போ அதை நம்ம எந்த அளவு வேல்யூ பண்ணணும்.
ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷமான நிலையில இருக்காங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேக்குறாங்க, யா நபி எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் ஆயிஷாவுடைய முன்பின் பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிச்சிரு, யா அல்லாஹ் அவங்க மறைமுகமா செஞ்ச வெளிப்படையா செஞ்ச எல்லா பாவத்தையும் மன்னிச்சிரு அல்லாஹ் அப்படின்னு துவா செய்யறாங்க. அப்படி செஞ்ச உடனே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்களோட தோளை சாஞ்சுக்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, யா ஆயிஷா நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா என்னுடைய துவாவிக்காக அப்படின்னு. யாருதான் சந்தோஷப்பட மாட்டா இப்படி ஒரு துவாவை தூதர் எனக்காக கேட்கும் போது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல்லாஹி இந்த ஒரு துவா தான் என்னுடைய ஒவ்வொரு உம்மத்துக்காகவும் நான் ஒவ்வொரு தொழுகையிலையும் கேட்கிற துவா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நமக்காக நம்மளுடைய தூதர் எந்த அளவு பிரார்த்தனை செஞ்சிருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு நேசம் நமக்காக வச்சிருக்காங்க. அப்போ நம்ம அவங்களை எந்த அளவு நேசிக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க தானே, யார் தன்னுடைய தந்தையை விட இந்த உலக மக்கள் எல்லாத்தையும் விட தன்னுடைய தூதரை நேசிக்கலையோ அவங்க இந்த மார்க்கத்துல நம்பிக்கை கொண்டவங்க இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம அல்லாஹ்வை நம்புறோம் அப்படின்னா, தூதரை நம்புறோம் அப்படின்னா, தூதரை பின்பற்றுறோம் அப்படின்னா அவங்களை எந்த அளவு நேசிக்கணும்? நம்ம உயிரை விட அதிகமா அவங்கள நேசிக்கணும். இந்த நேசத்தோட வெளிப்பாடுதான் நம்ம அவங்கள பின்பற்றக்கூடிய முறை. நம்ம சுன்னத் அப்படின்னு சொல்றோம்ல, சுன்னத்தான காரியங்களை செய்யறோம்ல, இதெல்லாமே அவங்களுடைய நேசத்தின் வெளிப்பாடாதான் செய்யும். என்னுடைய தூதர் இதை செஞ்சாங்க, நான் அவங்கள அந்த அளவு நேசிக்கிறேன், அதனால நான் இதை செய்யறேன் அப்படின்ற ஒரு நேசத்தின் வெளிப்பாடாதான் சுன்னத்தான காரியங்கள் எல்லாத்தையும் செய்யணும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, உங்க தூதருக்கு கட்டுப்படுங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ்வுக்கு நம்ம கட்டுப்படுறோம் அப்படின்னா நம்மளோட தூதருக்கும் இன்ஷா அல்லாஹ் முழுசாக கட்டுப்படுவோம். நம்ம உயிரை விட அதிகமா அவங்களை நேசிக்கக்கூடியவங்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இதை இதைத்தான் புகாரி இமாம் தன்னோட முதல் சாப்டர்ல நாலு அஞ்சு ஆறு ஹதீஸ்கள்ல குறிப்பிடுறாங்க. இன்ஷா அல்லாஹ் இதை படிச்சு பார்ப்போம், இன்னும் அதிகமா அல்லாஹ் கூட நெருக்கமாவும் நம்மளுடைய தூதரை அதிகமா நேசிக்க ஆரம்பிப்போம். இந்த மார்க்கத்தை சரியாக புரிந்து அதை சரியாக நிறைவேற்றுவோம். இதன் மூலமா வெற்றி அடைந்த மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.